மாவாட்டுற வேலையை மட்டும் முடிச்சுட்டு சிவகங்கை கிளம்பலான்னு இருந்தேங்க. அதுக்கிடையில எங்கள் அத்தை ஜிலேபி மீன் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பாதி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணி மசாலா தடவி வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு மாவெல்லாம் ஆட்டி முடிக்க ஒரு பதினொன்னே காலே ஆயிடுச்சு. வச்ச மீன் குழம்பு அப்படியே வச்சுட்டு கஞ்சியை ஊற்றி குடிச்சிட்டு நானும் கிளம்பிட்டேங்க சிவகங்கை. மொதல் வேலை தம்பியோட ஸ்கூல் பெல்ட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணி வாங்கிக்கிட்டு மறுபடியும் பஸ் ஏறி கொஞ்சம் தூரம் நடந்து போய் சிலிண்டர் ஆஃபீஸ்க்கு போனேங்க. அங்கே உள்ள வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஆட்டோவை பிடிச்சி டக்குன்னு ஊர் வந்து சேர்ந்தாச்சுங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் தான், ரெண்டரைக்கெலாம் வீடு வந்து சேர்ந்துட்டேங்க. வந்த உடனே செடிகளுக்கு ரொம்ப நேரம் தண்ணியே ஊற்றலை, அதுக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, மல்லிகைப்பூ செடியும் வாடாமல்லியும் மட்டும்தான் இருக்குது. மற்ற செடி எல்லாமே காஞ்சு போச்சு. இடமெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. நல்ல தண்ணி அன்றைக்கி வரும், அதனால இருந்த தண்ணியெல்லாம் தூக்கி ஊற்றிட்டு குடங்களுமே கழுவி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் சாயங்காலம் போல் குட்டீஸும் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நம்ம கூடவே வந்துட்டாங்க. எப்போவுமே இப்படி தான், நம்ம இருக்கிற இடத்துல தான் அவங்களும் இருப்பாங்க. பால் கறக்கிற இடத்துல உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூட பேசிக்கிட்டே நானும் பால் கறந்து முடிச்சிட்டேன்.